திருவாரூரில் ஜெல்லி எம்சாண்ட் விலை உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தி டெல்டா மாவட்ட ஒப்பந்ததாரர்கள், கட்டுமான பொறியாளர்கள் தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற உண்ணாவிரதத்தில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து, இரு மடங்காய் விலையேற்றி இஷ்டம் போல விற்பனை செய்யும் கல்குவாரி உரிமையாளர்களை கட்டுப்படுத்து, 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 கல்குவாரி உரிமையாளர்களை கட்டுப்படுத்து.
இது எங்களுக்காக மட்டுமல்ல, மீண்டும் சொல்லுகிறேன், அரசுக்கும் சேர்த்து. இன்றைய தினம் முதலமைச்சருடைய திட்டங்கள் எல்லாம் இந்த டெல்டா மாவட்டத்திலே முடங்கி இருக்கின்றன. இதை உணர்ந்து இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர்களும் இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் முதல்வரிடத்தில் எடுத்து சென்று உடனடியாக இந்த சுயநலவாதிகளுடைய அடாவடித்தனத்தை குறைக்க வேண்டும். இன்னொன்றையும் சொல்லிக் கொள்ளுகிறேன், கனிம வளம் என்றது அவருடைய சொந்த பாட்டன் சொத்து அல்ல.
தமிழக அரசிற்கு 1000 கோடிக்கு மேல் நிதி இழப்பு ஏற்படுகிறது. வருகின்ற 26ஆம் ஆண்டு 26இல் உள்ள பொதுப்பணித்துறையுடைய பேச்சுவார்த்தையில் ஏறுகின்ற விலைப்புள்ளியில் தமிழக அரசிற்கு 1500 கோடிக்கு மேல் நிதிச்சுமை அதிகரிக்கிறது. இது கனிம வளத்துறையால் மட்டுமே இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அரசுக்கு நிதி சுமையை குறைப்பதற்காகவும் ஒப்பந்தக்காரர்களுடைய நஷ்டத்தை குறைப்பதற்காகவும் கல்குவாரி உரிமையாளர்களையும் ஒப்பந்தக்காரர்களையும் அழைத்து ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அரசு அழைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின்.